அதனால ஒரு முத நாள் வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிற தண்ணியில வந்து போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பச்சை தண்ணியில வந்து ஓவர் நைட்டு ஃபுல்லா ஊற வச்சுட்டு காலையில வந்து வடிகட்டி நிழல்ல வந்து உலர்த்தி மண்ணில் வந்து கலந்து இந்த மாதிரி வரிசை வரிசையா ஒரு 25 சென்டிமீட்டருக்கு ஒரு இது வரிசை வரிசையா வந்து ஃபுல்லா ஓட்டிட்டு எரு போட்டு திரும்பி ரொட்டவேட்டர் போட்டு நமக்கு எப்படி தண்ணி கட்டுறோமோ அதுக்கேற்ற மாதிரி பாத்தி வைக்கலாம் போட்டு ஒரு கம்பியில கிழிச்சுக்கிட்டே போவாங்க. இந்த மண்ணில் கலந்த சீடை வந்து இப்படி போட்டுக்கிட்டே போவாங்க. ஸோ லைன் லைனா தான் வரும், புரியுதுங்களா? இது வந்து ஊன்றதோ அந்த மாதிரி கிடையாது. லைன் நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும். இப்போ அந்த பக்கம் உங்களுக்கு நல்லா தெரியும். இது கொஞ்சம் இது போட்டு 2-3 வருஷம் ஆயிடுச்சு. விதையெல்லாம் அது விழுந்து விழுந்து திரும்பியும் நிறைய கலந்து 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 முளைச்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். வரிசை வரிசையா தான் உங்களுக்கு வரிசைக்கும் வரிசைக்கும் இடைவெளி இருக்கும். அந்த மாதிரி செடிக்கும் செடிக்கும் இடைவெளி இருக்காது. ஏன்னா அப்படி போட்டுக்கிட்டே போறதால அது கடுகு மாதிரி இருக்குல்ல. சோ இதுதான் முக்கியமான பயிர் வேலி மசால். இது வந்து கிலோ, இது கிலோ வந்து
மேம் ஒரே ஒரு சந்தேகம், இது சுடு தண்ணியில எப்படி ஊற வைக்கிறது?
இல்ல இல்ல நல்லா வந்து
இதாண்டி ஒரு பாக்கெட்
விதைய
கொதிக்கிற தண்ணிய வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுறணும்.
வந்துட்டேன்.
கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு அந்த சூடான தண்ணியில ஒரு 5 நிமிஷம் போட்டு உடனே அதை ஊத்திடணும். ஓகேவா? வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு திரும்பியும் நம்ம டேப்பை திறந்து விட்டு நம்ம பச்சை தண்ணியில ஓவர் நைட் ஊற வச்சிடணும்.
நைட்டு
நைட்டு ஃபுல்லா ஊறணும்.
சுடு தண்ணியில் ஊற வைக்கக்கூடாது, சும்மா கொதிக்க வச்சுட்டு அப்புறம் பச்சை தண்ணியில்.
இல்ல அது பிரச்சனை கிடையாது. அது ஏன்னா அந்த சீடோட வெயிட் நம்ம ரொம்ப ஹார்டா இருக்கும்.
ஆ.
சுடு தண்ணி போட்டா ஒன்றும் ஆகாது.
ஆமா, அது ஊறி
அந்த சொல்லுவாங்கல்ல தோல் மொத்தமா இருக்கும்.
தோல் வந்து தோல் மொத்தமா இருக்கும். அதான்.
அந்த தோல் அது சுடு தண்ணி ஊற்றினா சீக்கிரமா ஊறிடும்.
மணல்ல தானே கலந்து அப்படியே விதைக்கணும்.
ஆமா ஆமா, அந்த நிழல்ல வந்து உலர்த்திட்டோம் அப்படின்னா அந்த ஈரப்பதம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம சவுடு மணலோ இல்ல ஆற்று மணலோ கலந்து கையில இப்படி போட்டுக்கிட்டே போவாங்க.
அதுக்காக வெயில்ல கட்டி உணர்த்திடக்கூடாது.
ஓகேங்களா? ஒருத்தங்க வந்து நல்லா ஒரு கம்பி இருக்குல்ல, கட்டு கம்பி, இந்த நல்லா இரும்பு கம்பி இருக்குல்ல, இப்படி கிழிச்சு விட்டே போனாங்கன்னா அந்த மாதிரி கம்பி இந்த கட்டடத்துக்கு யூஸ் பண்ணுவாங்கல்ல, அதை கிழிச்சு விட்டே போனாங்க அப்படின்னா பின்னாடி ஒருத்தவங்க வந்து சீடை போட்டு விட்டே
மாடு அடிக்கிற ஆணி இருக்கும்.
போட்டுக்கிட்டே மூடிட்டே மண்ணை போட்டு
வந்து அப்படியே மூடி மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம்
இல்லைன்னா உழவு ஓட்டுறாங்கல்ல, உழவு ஓட்டிக்கிட்டே பட்டம் பட்டமா உழவு ஓட்டும் போது அந்த மாடால ஓட்டுவாங்கல்ல, அப்படி கூட பண்ணிக்கலாம்.
ஆமா அந்த மாதிரி வந்து போட்டுட்டு முத நாள் தண்ணி கட்டணும், மூணாவது நாள் தண்ணி கட்டணும், அடுத்து ஏழாவது நாள் தண்ணி கட்டணும். அதுக்கப்புறம் இது ஒரு 2 மாசம் ஆகும். அதுக்கு முத கட்டிங் பண்ணிட்டு திரும்பியும் ஏதாவது புல்லு பூண்டு ஏதாவது இருந்ததுன்னா புடிங்கி விட்டு ஏதாவது ஆட்டோரமோ மாட்டோரமோ மக்குன்னு உரம் என்ன இருக்கோ நம்ம போட்டு விட்டு தண்ணி கட்டிட்டோம்னா இது 4-5 வருஷத்துக்கு வரும், உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. அதுக்கப்புறம் இது நீங்களே வந்து என்ன பண்ணிக்கலாம், இது அப்படியே ஒரு 3-4 மாசத்துக்கு வந்து முத்த விட்டீங்கன்னா இதுல இருந்து விதையை எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நீ கடையில போய் திரும்பியும் ஒரு கிலோ 600 ரூபா கொடுத்து வாங்க தேவையில்ல. இதுலயே நீங்க எள்ளு எப்படி அடிக்கிறீங்க, எள்ளு காய் அடிக்கிறீங்கல்ல, அதே மாதிரி காய் வரும். அதே மாதிரி சீடை வந்து எடுத்து காய வச்சு, நான் சீடு பொறுத்த வரைக்கும் அறுவடை பண்ணீங்க அப்படின்னா நல்லா வந்து வெயில்ல ஒரு நல்லா 2 நாள் வெயில்ல நல்லா காஞ்சிரணும். ஓகேங்களா? நெல் எப்படி விதை நெல்லு காய வைக்கிறீங்க, சொல்லுவாங்கல்ல 10% 13% மாய்ஸ்சர் இருக்கு அப்படின்ட்டு. உங்களுக்கு நெல் கொள்முதல் நிலையம்லாம் இருக்குல்ல, அங்க போனீங்கன்னா மாய்ஸ்சர் மீட்டர் வச்சிருப்பாங்க. வச்சு சுத்துனாங்க அப்படின்னா எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி இதுவும் வந்து நல்லா காய வச்சு நீங்க வந்து பதப்படுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க கடையில வாங்க தேவையில்ல, போயிட்டு எவ்வளவு வேணா போட்டு விட்டுக்கலாம். வரப்புல போட்டுடலாம், தண்ணி போற இடத்துல போட்டுடலாம். இல்ல நீங்க வந்து எங்களுக்கு 1 ஏக்கர் தான் இருக்கு, நான் வந்து மத்த பயிர் பண்றேன், நான் வந்து எள்ளு போட்டிருக்கேன், உளுந்து போட்டிருக்கேன், நான் வந்து மானாவாரி பயிர் போட்டிருக்கேன் அப்படின்னா வரப்புலாம் போட்டுக்கலாம். எங்கங்க இந்த மாதிரி தீவனம் இது போட்டுக்கலாம். அந்த கோஎஃப்எஸ் 29, கோஎஃப்எஸ் 31, அந்த தீவன சோளம்லாம் சொன்னேன்லங்க, அதெல்லாமே வரப்புல போட்டுட்டு நல்லா கொத்து கொத்தா வரும். அதுக்கப்புறம் கம்பு நேப்பியர் கோ 5 போட்டு விட்டீங்க அப்படின்னா அது நீங்க அதுவும் நல்ல ஐடியா தான். சுத்தி வரப்பு சுத்தி ஒரு ஏக்கர் வந்து ஒரு 3 வயலா இருக்கு, 4 வயலா இருக்கு அப்படின்னா ஃபுல்லா வரப்புக்கு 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 நட்டு விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு வரப்பு அறுத்துட்டு வரதுக்குள்ள ஒண்ணு பின்னாடி வந்துகிட்டே இருந்துரும். தண்ணி மட்டும் காமிச்சு விட்டா போதும். அப்படி பாருங்க, பாத்துக்கிட்டே வாங்க ஃபீல்டு எப்படி இருக்குன்னு.
அனுப்பியாக்கா பிச்சு வாயில போட்டு வாங்க.
ஃபஸ்ட்லேயே ஒன்று போட்டேன் நான். இப்போ இது இருக்கும் செல்லு போடணும்.
ஏம்மா காலு
இப்போ இது எப்படி தண்ணியில் கொதிக்க வச்சு என்ன பண்ணுவோம்?
தண்ணியில.
நீ அங்கே பார்த்துட்டு வீந்துடாத.
வரப்பெல்லாம் நில்லுங்க, அப்படியே பாத்துக்கலாம். ஒவ்வொரு ஃபீல்டா பாத்து போயிடலாம்.
அங்க கொஞ்சம் பேரு, இந்த பக்கம் கொஞ்சம் பேரு,
இப்ப உள்ள போங்க, உள்ள போங்க.
ஏம்மா.
இந்த சைடு கொஞ்சம் பேர் நின்னுங்க.
தீவன பயிர்லயே ரொம்ப பிரபலமான ரொம்ப முக்கியமான நம்ம சீர்தோஷ நிலைக்கு சுற்றுச்சூழலுக்கு கரெக்டான பயிர் வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா கம்பு நேப்பியர் கிராஸ் பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? கம்பு என்னன்னு சொல்ல ரகத்தோட பேர் என்ன?
பக்கத்துல அந்த பக்கத்துல
கோ 5 கோ ஓகேங்களா? நீங்க வந்து சூப்பர் நேப்பியர், சிகப்பு நேப்பியர், கோ 4, கோ 6 எதுவுமே போடாதீங்க, ஓகேங்களா? அதை எல்லாத்த விட இந்த கோ 5 தான் வந்து நம்ம ஏரியாவுக்கு வந்து நல்ல சூட்டபிளானது. உங்களுக்கு வந்து மாடு சனை பிடிக்கிற பிரச்சனை இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வராது. இன்னொன்னு வறட்சி தாங்கும், தண்ணி அதிகமா இருந்தாலும் ஓரளவுக்கு தாங்கும். வேஸ்ட் பண்ணாம ஆடு மாடு கழிச்சு விடாம நீங்க நல்லா சாப் கட்டர்ல போட்டு நல்லா கட் பண்ணி போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லா எடுத்துக்கும், புரத சத்தும் நல்லா இருக்கு. இது கோ 5. இது எப்படி போடணும் எல்லாமே நம்ம சொல்லியாச்சு. ஃபீல்டு ப்ரிப்பரேஷன் பண்ணி எரு போட்டு அதுக்கப்புறம் 2க்கு 2 ஒரு ஏக்கருக்கு வந்து 13,000 கரணை, அதாவது ஒரு சென்ட்டுக்கு 130 கரணை நீங்க வச்சு விட்டு முதல் நாள் தண்ணி கட்டிட்டு 3ஆம் நாள் 7ஆம் நாள் அப்புறம் வந்து 2 மாசத்துல உங்களுக்கு வந்து இது வந்து ரெடி, முதல் கட்டிங் ரெடி ஆயிடும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு 1.5 மாசத்துக்கு ஒரு தடவையும் நீங்க அடுத்த கட்டிங் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 4-5 வருஷத்துக்கு இது வரும்னு வச்சுக்கோங்களேன்.
பருங்களா? பருங்க.
வாங்க.
சீக்கிரங்க போட்டோக்குள்ள வாங்க அனுப்பிட்டோம்.
ஆ வரோம் வரோங்க. நாங்களாம் நிறைய போட்டோக்குள்ள தான் வந்திருக்கோங்க.
நில்லுங்க, அங்க பாருங்க. இது வந்து ஒரு ரகமான கினியா புல்.
ஆ நிற்கிறோம்.
ஓகேங்களா? இது ஒரு ரகமான தீவன புல். வேற வழி, தண்ணி ரொம்ப கம்மியா இருக்கு, எங்களுக்கு வேற எந்த தீவனம் வச்சாலும் வராது அப்படின்னா நீங்க கடைசி சாய்ஸா நீங்க வந்து இந்த கினியா புல் போடலாம். ஓரளவு வறட்சி தாங்கி உங்களுக்கு வந்து சமாளிக்கிற அளவுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஆனா நீங்க கோ 5 அளவுக்கு புரத சத்து கிடையாது. ஆனா உங்களுக்கு இது சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு இது வந்து சரி வரும். வேற வழியே இல்லைன்னா நீங்க இது போட்டுக்கலாம்.
ம்.
அதை விட இது கொஞ்சம் நல்லா வளர்ச்சி தாங்கும்.
சொனை அது சொனை இருக்காது, இது கொஞ்சம் சொனை. ம்.
அம்மா, இது என்னது? இது ஒயிட்டா இருக்குதுல்ல, இது என்னது அப்படின்னா இது வந்து கோஎஃப்எஸ் 31.
அங்கே பாரு.
ஓகேங்களா? இது வந்து தீவன சோளம். நம்ம வந்து இந்த மாட்டு சோளம் சாப்பிடறோம்ல, அது நம்மளும் சாப்பிடலாம்.
சோளம்.
அது நீங்க வந்து அறுத்து தீவனத்துக்கும் கொடுக்கலாம். அதுல வந்து தீவனத்துக்குனே வந்து எக்ஸ்க்ளூசிவா கண்டுபிடிச்சது தான் இந்த நான் நம்ம கிளாஸ்ல சொன்னதை நான் ஃபீல்ட்ல காமிக்கிறேன். இதுதான் வந்து தீவன சோளம் கோஎஃப்எஸ் 31. இது வந்து விதை மூலமா தான் நம்ம எப்படி கம்பெனி பியர் வந்து எப்படி நம்ம ஸ்டெம்பு கட் பண்ணி வைக்கிறோமோ, இப்ப இது வந்து நம்ம சீடு. ஓகேங்களா? ஏக்கருக்கு வந்து 2 கிலோ வந்து இதுக்கு வந்து சீடு தேவைப்படும். இதுவும் வந்து கிட்டத்தட்ட பல 3 to 4 வருஷம் நமக்கு இது வந்து வரும். பல்லாண்டு சோளம்னு சொல்லுவாங்க இது. இதுவும் வந்து ஆடு மாடு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். எந்த பிரச்சனையும் இருக்காது. ஃபீல்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு 2க்கு 2 இடைவெளியில நம்ம வந்து விதைச்சிட்டு தண்ணி கட்டிட்டு அடுத்து 3 நாள் தண்ணி கட்டிட்டு 7 நாள் தண்ணி கட்டிட்டு நம்ம வந்து மொதல் 2 மாசத்துல ஃபர்ஸ்ட் கட்டிங் பண்ணலாம். அதுக்கு அடுத்து ஒவ்வொரு 1.5 மாசத்துக்கு ஒரு தடவை 1.5 மாசத்துக்கு ஒரு தடவை அடுத்தடுத்த கட்டிங் பண்ணலாம். டக்குன்னு வளர்ந்துக்கும். ஓகேங்களா? டக்குன்னு உங்களுக்கு ஒரு மாசத்துலயே ரெடி. உங்களுக்கு கோஃபை வந்து ஒரு 1.5 மாசம் ஆகுதுன்னா இது வந்து ஒரு மாசத்துல ரெடி ஆயிக்கும். ஆனா அது வெயிட் கொஞ்சம் அதிகமா வரும். கோஎஃப்எஸ் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு இலையோட வெயிட் வந்து வராது. உங்களுக்கு தண்ணி நல்லா இருந்ததுன்னா நீங்க கோஃபைவே போட்டுக்கலாம். தண்ணி இல்ல வறட்சி காலத்துல நாங்க சமாளிக்கணும் அப்படின்னா நீங்க இது போட்டுக்கலாம்.
என்னைய தானே போடுது, நான் தானே அப்படி ஊரில் இல்லாத இது என்னைய வீடியோ போடுது.
இது ரொம்ப நல்லா வளர்ச்சி தாங்கும். தண்ணியே நீங்க கட்டலனாலும் அந்த வேர் இருக்கும், திரும்பி மழை வந்தாலும் தழைஞ்சு வந்துக்கும்.
ம்.
நீங்க வந்து இப்போ 1 கிலோ சீடு வந்து இது 600 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க என்ன பண்ணிக்கலாம், நீங்க கடையில சீடு வாங்க வேண்டாம் அப்படின்னா இதுவே ஒரு 3 மாசத்துக்கு விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பூட்டை வச்சு சீடு வரும். அந்த கருப்பு கருப்பா இருக்கும், நீங்க பாத்திருப்பீங்க.
ஆ விதை விதை இருக்குதுங்க.
அதை நீங்க நல்லா காய வச்சு விதையை பிரிச்சு நீங்க வந்து நல்லா வெயில்ல வந்து ஒரு 10% மாய்ச்சருக்கு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க இது சீடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க எங்கேயும் வாங்க தேவையில்ல. வரப்பெல்லாம் போட்டுட்டா சூப்பரா வரும். வயல் இல்ல கம்மியா இருக்கு, எங்களுக்கு வரப்பு தான் இருக்கு, நாங்க வந்து மத்த பயிர் பண்ணோம். இப்ப நம்ம எங்களுக்கு ஒரு 1/4 ஏக்கர் தான் இருக்கு, நாங்க சாப்பாட்டுக்கு நெல்லு வச்சுக்கினா கூட வரப்புல போட்டு விட்டீங்கன்னா வந்துரும்.
இந்த புல்லு போட்டீங்கன்னா.